பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறை, பிரதமர் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. அமெரிக்காவின் ஈரான் மீதான தாக்குதல், ஐநா விடுத்துள்ள எச்சரிக்கை. இலங்கை மின்சார சபை விடுத்துள்ள அறிவிப்பு. சட்டவிரோத சொத்து குவிப்பு குறித்து சேறு பூச வேண்டாம். நாமலை பழுதீர்க்க காத்திருந்தேன், அர்ச்சுனா வெளிப்படை. சாதாரண தர பரீட்சை பெறுபேறு குறித்து வெளியான போலி தகவல். அனுர அரசாங்கத்தை கடுமையாக சாடிய முஜிபுர் ரஹ்மான். யாழில் பெண் உள்ளிட்ட இருவர் அதிரடி கைது. பிரேசிலில் நடுவானில் தீப்பிடித்து எரிந்த பலூன், 8 பேர் உயிரிழப்பு, 13 பேர் படுகாயம். பிரித்தானியாவில் நிறைவேற்றப்பட்டுள்ள முக்கிய சட்டம். தெற்கு ஈரானில் சரமாரி தாக்குதல்கள், சீறிப்பாயும் இஸ்ரேலிய ஏவுகணைகள். கனடாவில் எரிபொருள் விலை உயர்வு. நாடளாவிய ரீதியில் பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறை தொடர்பில் கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரணி அமரசூரிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதன்படி தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் தற்போது காணப்படுகின்ற ஆசிரியர் பற்றாக்குறையை அவசரமாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என ஹரணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் தற்போது 42,000க்கும் அதிகமான ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுவதாகவும் கூறியுள்ளார். மேலும் வடக்கு மாகாண சபை பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான திறந்த போட்டித் தேர்வுக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் ஈரான் மீதான தாக்குதல் உலக சமாதானத்துக்கு நேரடியான அபாயம் என ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்கா ஈரானை தாக்கியதை அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். இது மிக மோசமான நிலைமை ஏற்படுத்தும் அபாயகரமான முன்னேற்றம் என்றும் உலக அமைதிக்கும் பாதுகாப்புக்கும் நேரடியான அச்சுறுத்தலாக இருக்கும் எனவும் எச்சரித்துள்ளார். சமூக வலைதளமான எக்ஸ் மூலம் வெளியிட்ட செய்தியில் குட்ரஸ் கூறியதாவது: ஏற்கனவே பதற்றம் நிறைந்த மத்திய கிழக்கு பகுதியில் இது மிக ஆபத்தான நிலை எனவும் இந்த மோதல் வேகமாக கட்டுப்பாட்டை இழக்கும் அபாயம் உள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதனால் பொதுமக்கள், அந்த பிராந்தியம் மற்றும் உலகமே பேரழிவை சந்திக்கக்கூடும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஐநா உறுப்பு நாடுகள் தங்கள் கடமையை ஐக்கிய நாடுகள் பிரகடனங்களுக்கும் சர்வதேச சட்டங்களுக்கும் ஏற்ப பின்பற்ற வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்த அபாயகரமான நேரத்தில் அமைதிக்கான ஒழுங்கமைப்பை தவிர்க்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட வேண்டும் என்றும் குட்ரஸ் வலியுறுத்தியுள்ளார். இந்த தாக்குதல் மோதல்களை மேலும் அதிகரிக்கவிடக் கூடாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை மின்சார சபை 20 ஆண்டு ஒப்பந்தத்தின் கீழ் கூரை சூரிய மின்சக்தி அமைப்புகளுக்கான புதிய நிலையான கட்டணங்களை அறிவித்துள்ளது. இதன்படி 0 தொடக்கம் 5 வோல்ட்டிற்கும் இடையிலான அமைப்புக்கு ஒரு அலகுக்கு 20.90 ரூபாய் என்ற அதிகபட்ச கட்டணமாக பெறவுள்ளன. இதைத் தொடர்ந்து 5 தொடக்கம் 20 கிலோவோல்ட் அமைப்புகள் அலகு ஒன்றுக்கு 19.61 ரூபாய் கட்டணம் கிடைக்கும். இந்நிலையில் அமைப்பின் அலகு அதிகரிக்கும் போது கட்டணம் குறைகிறது. எடுத்துக்காட்டாக 20 தொடக்கம் 100 கிலோவோல்ட் அமைப்புகள் அலகு ஒன்றுக்கு 17.46 ரூபாயை பெறும். அதே நேரம் 100 தொடக்கம் 500 கிலோவோல்ட் அமைப்புகள் 15.49 ரூபாயை பெறும். 500 தொடக்கம் 1000 கிலோவோல்ட் மற்றும் அதற்கு மேற்பட்ட 1000-இல் இருந்து பெரிய அமைப்புகள் முறையே 15.7 ரூபாய் பெறும் மற்றும் 14.46 ரூபாய்களை பெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய கொள்கை அதிகமான வீட்டு உரிமையாளர்கள் மற்றும் சிறு வணிகர்கள் சூரிய மின்கலன்களை நிறுவவும் நாட்டின் எரிசக்தி இலக்குகளுக்கு பங்களிப்பதை ஊக்குவிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பில் சேறு பூசல்களில் ஈடுபட வேண்டாம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். சொத்து குவிப்பு தொடர்பிலான விசாரணைகளுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்க தயார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எவரேனும் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை குவித்திருந்தால் விசாரணைகளை துரிதப்படுத்துமாறும் அவர் கோரியுள்ளார். முன்னாள் பாதுகாப்பு பிரதானி உள்ளிட்ட பல அரசியல் முக்கியஸ்தர்கள் சட்டவிரோதமாக சொத்துக்களை குவித்துள்ளதாகவும் அவர்களுக்கு சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட உள்ளதாகவும் செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளன. கோடிக்கணக்கான சொத்துக்களை சட்டவிரோதமான முறையில் குவித்துள்ளதாக செய்திகள் வெளியிடப்பட்டன. இந்த பட்டியலில் தமது பெயரும் உள்ளடக்கப்பட்டதாக ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். எனினும் தாம் எந்த வகையிலும் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை குவிக்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது சொத்துக்கள் அனைத்துமே பெற்றோர் மற்றும் அவர்களது பெற்றோர் வழி சொத்துக்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே வெறுமனே சேறு பூசல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்சன நாணயக்கார மேலும் தெரிவித்துள்ளார். தனது அப்பாவை கொலை செய்த நாமல் ராஜபக்சவை கொலை செய்ய நினைத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தொடர்ந்து உரையாற்றுகையில், எனது அப்பாவை கொலை செய்த நாமல் ராஜபக்சவை நான் கொலை செய்ய வேண்டும் என ஒரு காலத்தில் நினைத்துக் கொண்டிருந்தேன். என்று போய் அழகாக கதைத்தேன். அந்தளவு பகை எனது இதயத்தில் இருந்தது. நான் சிறுவயதாக இருந்தபோது சிங்கள மக்கள் என்பவர்கள் பேய் போல என்று கூறினார்கள். சிங்களவர்கள் ஏனைய மக்களின் வயிற்றை பிளந்து சாப்பிடுபவர்கள் என கூறினார்கள். அந்த காலத்தில் சிங்களவர்களை கண்டதில்லை. சிங்களம் புரியாது. அவர்களுடன் பழகியதும் இல்லை. அதனால் சிங்களவர்கள் தவறானவர்கள் என நினைத்துக் கொண்டிருந்தோம். சிங்களவர்களிடம் தமிழர்கள் எல்லோரும் புலிகள் என கூறியிருந்தார்கள். இப்போது இது அத்தனையையும் முழுமையாக மாற்றியுள்ளோம் என்று கூறியுள்ளார். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபேறு தொடர்பில் சமூக ஊடகங்களில் போலி தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் பரீட்சை பெறுபேறுகள் வெளியிடப்பட உள்ளதாக வெளியான தகவல்களில் எவ்வித உண்மையும் கிடையாது என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகள் இன்று நள்ளிரவு வெளியிடப்படும் என சமூக ஊடகங்களில் தகவல் பகிரப்பட்டுள்ளது. இந்த போலி தகவல்கள் தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் கல்வி அமைச்சிற்கு அறிவித்துள்ளதாகவும் அதன் அடிப்படையில் இந்த விளக்கம் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் பரீட்சை பெறுபேறுகள் எப்போது வெளியிடப்படும் என்பது பற்றிய விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்று மக்களை மறந்து அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக மாத்திரம் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று முஜிபுர் ரஹ்மான் எம்பி விமர்சித்துள்ளார். கொழும்பில் நேற்று மாலை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் விமர்சனத்தை வெளியிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிடுகையில், காலையில் பொதுஜன பெரமுனவும் நுவரெலியாவில் தொண்டமானும் அனுராதபுரம் மற்றும் குருநாகலில் ரிசாத் பதியுதீனும் கட்சி உறுப்பினர்களும் உள்ளாட்சி மன்றங்களில் அதிகாரத்தை பெறுவதற்காக அரசாங்கத்திற்கு ஆதரவளித்துள்ளனர். அது மாத்திரமின்றி மட்டக்களப்பில் பிள்ளையானுடைய ஆதரவை பெறுவதற்கான பேச்சுவார்த்தைகளும் அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. கொழும்பு மாநகர சபையில் திறந்த வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருந்தால் நிச்சயம் வெற்றி பெற்றிருப்போம். அரசாங்கத்தின் டீல் அரசியல் மற்றும் அரசாங்கத்திற்கு பக்கசார்பாக நடந்து கொண்ட மேல்மாகாண ஆணையாளரால் மோசடியான முறையில் தேசிய மக்கள் சக்தி வெற்றியை தனதாக்கிக் கொண்டுள்ளது. இதற்கு முன்னர் ரகசிய வாக்கெடுப்புகளை முற்றாக நிராகரித்த JVP இன்று மோசடிக்காக அதனை ஊக்குவிக்கின்றது. அதிகாரத்துக்காக தமது கொள்கைகளையே இவர்கள் காட்டிக் கொடுத்துள்ளனர். அந்த வகையில் அரசாங்கம் இன்று மக்களை மறந்து அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக மாத்திரமே செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றும் முஜிபுர் ரஹ்மான் எம்பி தொடர்ந்தும் விமர்சித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் பெண் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது நாவாந்துறை பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரையும் இளைஞர் ஒருவரையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரிடமும் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவர்களிடமிருந்து 440 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட இருவரையும் காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரேசிலின் பிரியா கிராண்டே நகரில் சுற்றுலா பயணிகளை ஏற்றி சென்ற காட் ஏர் பலூன் ஒன்று திடீரென்று தீப்பிடித்து விபத்துக்குள்ளானதில் 8 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 13 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த பலூனில் மொத்தம் 21 பேர் பயணித்ததாகவும் இதில் பைலட் உள்ளிட்ட 13 பேர் தப்பியதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. பலூனின் கூடையிலிருந்த மாற்று எரிவாயு தீப்பிடித்ததாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குறித்த விபத்தில் உயிர் தப்பியவர்கள் அருகிலுள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பலூன் 1000 மீட்டர் உயரத்தை எட்டியதால் அதன் எதிர்பார்க்கப்பட்ட பறக்கும் நேரம் 45 நிமிடங்கள் என்று விசாரணை அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்நிலையில் இந்த பயணத்திற்கு ஒரு பயணிக்கு 550 ரியால் செலவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குணப்படுத்த முடியாத கொடூர நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களின் வாழ்வை முடித்துக் கொள்வதற்கு அனுமதி அளிப்பதற்கான சட்ட மசோதா பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நாடாளுமன்ற கீழவையில் நடைபெற்ற இதற்கான வாக்கெடுப்பில் மசோதாவுக்கு ஆதரவாக 314 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எதிராக 291 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வாக்களித்தனர். இதற்கு பிறகு குறித்த மசோதா மேலவைக்கு கொண்டு செல்லப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அந்த மசோதாவில் திருத்தங்கள் மேற்கொள்ளவோ சட்டமாக்கலை தாமதப்படுத்தவோ மட்டும்தான் முடியும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் கீழவையில் நிறைவேற்றிய மசோதாக்களை மேலவையால் நிராகரிக்க முடியாது எனவும் குறிப்பிடப்படுகிறது. இந்த மசோதா சட்டமாக்கப்பட்டால் பிரித்தானியாவின் இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் பகுதிகளில் வசிக்கும் 18 வயதுக்கு மேற்பட்ட குணப்படுத்த முடியாத கொடிய நோயால் பாதிக்கப்பட்டுள்ள நபர்கள் மருத்துவமனையின் உதவியுடன் தங்களது உயிரை மாய்த்துக் கொள்ள விண்ணப்பிக்க முடியும். அதற்கான மருந்தை தாங்களாகவே உட்கொள்ளும் திறன் நோயாளிகளுக்கு இருக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சற்று முன்னர் ஈரானின் தெற்கு நகரமான பந்தர் அப்பாஸ் மீது தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் ஒரு ஆயுத கிடங்கு மற்றும் ஆளில்லா வான்வெளி வாகனங்களை குறிவைத்து நடத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் மத்திய ஈரானில் உள்ள ஈரானிய ஆயுத படைகளுக்கு சொந்தமான போர் விமானங்கள் மற்றும் ராணுவ உட்கட்டமைப்பு ஆகியவற்றையும் குறிவைப்பதாக கூறியது. கனடாவின் பல பகுதிகளில் டீசலின் விலை உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக நோவோ எஸ்கோசியா மாகாணத்தில் டீசல் விலை கடந்த 7 நாட்களில் மட்டும் லீட்டருக்கு 16 சதங்களினால் உயர்ந்துள்ளது. இந்நிலையானது வருமானம் கொண்ட மக்கள் மற்றும் வணிக வாகன ஓட்டுநர்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. கனடா முழுவதும் டீசல் விலை உயர்ந்துள்ளதுடன் பெட்ரோல் விலையும் உயர்ந்து வருகிறது. குறிப்பாக வடக்கு ஒன்டாரியோவில் லீட்டருக்கு 18 சதங்கள் என்ற அளவில் விலை உயர்வு பதிவாகியுள்ளது. கடந்த வாரத்தில் தேசிய சராசரி விலை 5.7 சதங்கள் உயர்ந்தது. ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே நடைபெறும் நிலையான மோதல் உலக எண்ணெய் சந்தையை குலைத்துள்ளதாகவும் நிபுணர்கள் கூறுகின்றனர்.